உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் இருபத்தி எட்டு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் இருபத்தி எட்டு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, செவ்வாய், குளி, கார்த்திகை சுக்லபக்ஷம் சஷ்டி திதி இன்று காலை எட்டு மணி வரை இருக்கும். அதன் பிறகு சப்தமி திதி தொடங்கி அக்டோபர் இருபத்து ஒன்பது காலை ஒன்பது மணி இருபத்து மூன்று நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் இன்று மதியம் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு உத்தராடம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் இருபத்தொன்பது மாலை ஐந்து மணி இருபத்து ஒன்பது நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் சுகர்ம யோகம் இன்று காலை ஏழு மணி ஐம்பது நிமிடம் வல்லிடம் வரை இருக்கும். அதன் பிறகு திருதி யோகம் தொடங்கி அக்டோபர் இருபத்து ஒன்பது காலை ஏழு மணி ஐம்பது நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் இஸ் தைதுல கரணமாய் கோட்டு இன்றைக்கு தூணி காலை இப்போ எட்டு மணி வரைக்கும் இருக்கும். அதன் பிறகு ஒரு கரகரணம் மொத்தம் இரவு எட்டு மணி நாற்பத்தி ஆறு வினாடி வரை இருக்கும். பின்னர் வணிஜை கரணம் தொடங்கி அக்டோபர் இருபது இருபத்து ஒன்பது காலை ஒன்பது ஒன்பது மணி இருபத்தி மூன்று வினாடி வரை நீடிக்கும். அசுபகாலம் ராகு காலம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடங்களிலிருந்தும் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடங்களிலிருந்தும் இருக்கும். குளிகை காலம் மதியம் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒன்று மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை எட்டு மணி நாற்பத்து எட்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை மற்றும் இரவு பத்து மணி நாற்பத்து நான்கு நிமிடம் முதல் பதினொன்று மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். வர்ஜிய காலம் இரவு பன்னிரண்டு மணி இருபது நிமிடம் முதல் இரண்டு மணி மூன்று நிமிடம் வரை இருக்கும். சுத்தோ சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் காலை பத்து மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் மித்திர ஆனந்தாதி யோகமாதிய மதியம் பிறகு மூன்று மணி நசர்பாத்த அடுத்து நிம்மதி நிமிடம் வரைமா இருக்கும். அதன் பிறகு மானச யோகம் இருக்கும். சொத்து சூரியன் மற்றும் சிஷின்றனுகு சந்திரன் வாழ நிலை தான் சூரியோதயம் முத்தோல் வாசு காலை ஆசிரியர் மணி முப்பத்து மூன்று நிமிடத்திற்கு நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு நிகழும். சந்திரோதயம் மதியம் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடத்திற்கு நிகழும். சந்திராஸ்தமனம் இரவு பதினொன்று மணிக்கு நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று இரவு பத்து மணி பதினான்கு நிமிடம் வரை தனுசு ராசியில் இருப்பார். அதன் பிறகு மகர ராசிக்குள் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். இருபத்து எட்டு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய். ஆ இன்றைக்கு உங்கள் மனம் பல வழிகளில் விரிகிறது. எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்று தீர்மானிப்பது சற்று சிக்கலாக இருக்கும். இந்த நிலையில் வது தினசரி பொறுப்புகளிலிருந்து சிறிது நேரம் விலகி உங்கள் எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் ஆராய்வது நல்லது. ஒரு ஆன்மீக மையம் அல்லது ஆன்மீக அனுபவம் ஒரு தோணே உங்களை சாந்தியிலும் தெளிவிலும் வழிநடத்தும். ஸோ அதே சமயம் புதிய வாய்ப்புகளுக்கான கதவுகளை திறக்கும். சிபடே பயணங்கள், சந்திப்புகள் அல்லது புதிய அனுபவங்கள் வந்தால் அதை பயன்படுத்துங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் புதிய அத்தியாயங்களை தொடங்கும். இன்று ஒரு அறிவாளி அல்லது அனுபவமுள்ள நபரின் அறிவுரையை கேட்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அது உங்கள் முன்னேற்றத்திற்கு முக்கியமாக அமையும். புதிய முயற்சிகளை தொடங்கும் முன் உங்கள் இதயத்தையும் உள்ளார்ந்த உணர்வுகளையும் கேளுங்கள். ஆனால் யாரையும் கண் மூடித்தனமாக நம்பாதீர்கள். தன்னம்பிக்கையும் சொந்த அறிவும் இன்று உங்கள் மிகப்பெரிய சக்தியாக இருக்கும். அது உங்களை வெற்றிக்கு கொண்டு செல்லும். அதே சமயம் எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் மனது கேட்டவர்கள் முன்னிலையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதனால் உங்கள் நாளை பாதுகாப்பாகவும் சிறப்பாகவும் கழிக்க முடியும். இன்று உங்கள் பேச்சில் நெறிமுறையையும் கவனத்தையும் கடைபிடிப்பது அவசியம். ஏனெனில் ஒரு தவறான வார்த்தை கூட சிக்கல்களை உருவாக்கக்கூடும். மாலை நேரத்தில் உங்கள் வாழ்க்கை துணையின் உடல் நலத்தை பற்றிய கவலை ஏதும் ஏற்படலாம். அவர்களது நலனில் கவனம் செலுத்துவது நல்லது. பண பராமரிப்பிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக குடும்பம் மற்றும் வீட்டு தேவைகளில் செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. போட்டிகள், தேர்வுகள் அல்லது முக்கிய முன்னேற்ற முயற்சிகளில் மாணவர்கள் வெற்றி பெறும் நிலை இன்று ஸ்ப்ரவுட்டிங் ஆகும். காதல் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஆனால் உணவு பழக்கங்களில் சமநிலையை பேணுவது உடல் நலத்திற்கும் முக்கியம். ஏனெனில் அலட்சியம் சோர்வோ உடல் ஆரோக்கியம் குறையவோ செய்யும். குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்களுடன் நேரத்தை பகிர்வதும் நாளை நல்ல நோக்கத்தில் வழிநடத்தும். வாகனங்களில் எதிர்பாராத சிக்கல்கள் புதிய வாகனம் வாங்குவது குறித்து சிந்திக்க தூண்டும். உறவினரை சந்திக்க அல்லது சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள திட்டமிடுவதும் பொருத்தமான நாள். ஏதேனும் வாக்குறுதியை நீங்கள் கொடுத்திருந்தால் அதனை நிறைவேற்ற முயற்சி செய்ய வேண்டும். அது உங்கள் நம்பிக்கையையும் மதிப்பையும் உயர்த்தும். நாள் முழுவதும் பரபரப்பாக இருக்கும். ஆனால் வீட்டின் வசதி, ஷாப்பிங் அல்லது குடும்பத்தோடு செலவிடும் நேரங்கள் மனதை திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரப்பும். இன்றுக்கு செலவுகளின் அழுத்தம் உண்டாகினாலும் நிலையான வருமான ஆதாரங்களால் மன அழுத்தம் மிக அதிகமாக வராது. இந்த நாள் சுய பரிசோதனை மற்றும் தனிமையை நோக்கியதாக இருக்கும். வீட்டில் ஒரு விஷயத்தில் உங்கள் தனித்துவமான எண்ணம் குடும்ப குடும்பத்தினரை ஸ்ட்ரெஷித் அதிர்ச்சியுற சாட்டலாம். பெரியவர்கள் வந்து உங்கள் மௌனத்தை கவனிக்க முயற்சிப்பார்கள். ஆனால் குழந்தைகள் உங்கள் தீவிர எண்ணங்களை புரிந்து கொள்ள சற்று கடினமாக இருக்கலாம். கணிதம், தர்க்கம் போன்ற வேலைகளில் கவனம் செலுத்தும் நிலை சிக்கலானதாக இருக்கும். மேலும் முக்கிய நிதி முடிவுகளை ஒத்திவைக்க வேண்டியிருக்கலாம். வியாபாரம் அல்லது தொழில் முயற்சிகளில் புதிய வாய்ப்புகளை பரிசோதிக்க உறவினர்களிடமிருந்து விலகி தனிமையில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். குடும்ப சூழல் அமைதியாக இருந்தாலும் மனதில் கனமாக உணரப்படும். இன்று நீங்கள் உங்களுக்குள் ஆழமான உரையாடல்களில் ஈடுபட்டு வாழ்க்கையின் முக்கியமான கேள்விகளை சிந்தித்து புதிய தீர்வுகளையும் வழிகளையும் கண்டுபிடிப்பீர்கள். நிர்வாகத்துறையில் திட்டங்களை ஏற்க முன் ஆழமாக பரிசீலிக்க, கற்பித்தலில் புதிய பாடமுறைகளை பின்பற்ற, கலைத்துறையில் படைப்பாற்றலை தனிமையில் வெளிப்படுத்த, மருத்துவத்தில் நோய்களின் காரணங்களை ஆராய, வழக்கறிஞர்கள் வழக்கின் ஆழத்திற்கு செல்ல, உத்தியோகஸ்தர்கள் சக ஊழியர்களிடமிருந்து தனிமையாக செயல்பட, மேலும் ஃப்ரீலான்சர்கள் சுய சிந்தனை மூலம் புதிய திசையை கண்டுபிடிப்பார்கள். இந்த நாள் முழுவதும் தனிமை, சிந்தனை, ஆராய்ச்சி ஆகியவையே முக்கியத்துவம் பெறும். இன்று வீட்டில் சில வெளி நிகழ்ச்சிகள் அல்லது வெளி மனிதர்களின் தலையீடு காரணமாக சிறிய மனக்கசப்புகள் அல்லது வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ஆனால் அமைதி, கவனம், புத்திசாலித்தனத்துடன் நடந்தால் இவை விரைவில் தீர்வை காணும். பொறுப்புகளை ஏமாற்றமின்றி ஒவ்வொரு வேலையையும் சரியான நேரத்தில் செய்து முடிப்பது முக்கியம். சோம்பேறித்தனம் இன்று பயனற்றது. காதல் வாழ்க்கையில் குடும்ப சூழலில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலைக்கும். ஆனால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுமானால் சிறிது தூரம் உணரப்படலாம். வாதத்தில் வெற்றி பெறுவது இதயத்தை வெல்லுவதை பொருள்படுத்தாது. உங்கள் கருத்தை சபையாக சொல்லலாம். ஆனால் உங்கள் துணை தற்போதைய நேரத்தில் அதிலிருந்து விலகி இருக்கலாம் அல்லது சிறிது காலத்திற்கு தனிமைப்படுத்தப்படலாம். இன்றுக்கென்று உங்கள் அன்பை அழுத்தமாக காட்டாமல் அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு மெதுவாக கவனமான சிறிய முயற்சிகளால் ஆதரவளிப்பது முக்கியம். இதனால் உங்கள் துணை உங்கள் நுட்பமான செயல்களை பாராட்டுவார். நாள் முடிவில் நீண்ட தூர பயணம் அல்லது வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் உருவாகலாம். இது உறவில் புதிய அனுபவங்களையும் மகிழ்ச்சியையும் தரும். இன்று உங்கள் மற்றும் உங்கள் துணையின் இடையே ஆழமான பாசமும் நெருக்கமும் வெளிப்படும். வாக்குறுதிகள் மற்றும் நம்பிக்கையின் உறுதிப்பத்திரங்களால் உங்கள் உறவு இன்னும் வலுவாகும். வீடு அல்லது தாயாருடன் சம்பந்தப்பட்ட ஒரு சூழ்நிலை சிறிய குழப்பத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் அதே சமயம் அவர்களின் அன்பும் உங்கள் இணைவு பண்பும் அதிகரிக்கும். மக்கள் மற்றும் சூழ்நிலைகளை நம்புவதற்கு முன் கவனமாக சிந்திப்பது அவசியம். ஏனெனில் ஏதாவது தவறான புரிதல் குழப்பத்தை உருவாக்கும். இன்று உங்கள் இதயத்தின் குரலை கேட்கும் நேரம். அதுவே உண்மையான அன்பையும் பிரச்சனைகளுக்கு தீர்வையும் வழங்கும். காதல் நெருக்கம் உங்கள் நாளின் முக்கிய அம்சமாக இருக்கும். ஆனால் தொழிலில் புதிய திட்டங்களை தொடங்கும் பொழுது, வாடிக்கையாளர்களை தேர்ந்தெடுக்கும் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மேலும் ஒரு அனுபவம் உள்ள ஆசிரியர் அல்லது வழிகாட்டியின் ஆலோசனை உங்களுக்கு பயனாக அமையும்.
சட்ட சம்பந்தமான வழக்குகளில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. நிதி நிதிநிலை இன்று சாதகமாக இருக்கும். விபத்துகளிலிருந்து தற்காப்பாக இருக்க வேண்டும். மேலும் உங்கள் புதுமையான சிந்தனை மற்றும் சிந்தனையுடனான அணுகுமுறை உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். நினைவில் வையுங்கள், ஒருவரை கேட்டுக்கொள்ள முதலில் அமைதியாக இருந்து உரையாடுவதை நிறுத்த வேண்டும். இன்று உங்கள் அன்றாட பணிகள், நிதி திட்டங்கள் அனைத்தும் சாதகமாக அமையும். கவனத்துடன் யோசித்து பூரணமாக செயல்பட்டால் தொழில் மற்றும் கல்வி இரண்டிலும் சிறந்த முடிவுகளை பெறுவீர்கள். இன்றைய நாள் நிலையான முன்னேற்றம் மற்றும் தெளிவான கவனத்தை விரும்புகிறது. ஏனெனில் சிந்தனையுடன் திட்டமிடல் மற்றும் பொறுமையான அணுகுமுறை மட்டுமே வெற்றியை உறுதிப்படுத்தும். உங்கள் உடல்நலம் மற்றும் வெளிப்புற கவர்ச்சி மக்களை ஈர்க்க உதவுவதே தவிர நடைமுறை சிந்தனை உங்களை சரியான வழியில் வழிநடத்தும். உங்கள் உள்ளுணர்வு மற்றும் கற்பனை திறன்களை நம்புங்கள். சிறிய தகவல்களை அறிந்து முக்கியமான முடிவுகளை எடுக்க இது மிகுந்த உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறு கவனம்தான் தேவை. உடலில் சோர்வு, முழங்கால்கள் அல்லது கால்களில் குறைந்த வீக்கம் காணப்படலாம். இதற்கு எளிமையான இயற்கையான உணவுகள், குறிப்பாக நார்ச்சத்து நிறைந்தவை, செரிமானத்தை ஊக்குவித்து சக்தியையும் சமநிலையிலும் வைக்க உதவும். அன்றாட நடவடிக்கைகள் மற்றும் ஓய்வில் கவனம் செலுத்துவது அவசியம். ஏனெனில் உடலும் மனமும் புதுப்பித்து நாளை முழுமையாகச் செலவிடும் சக்தியையும் உறுதியையும் தரும். இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை சுக்லபக்ஷ சப்தமி மற்றும் திருதி யோகத்தின் தாக்கத்தில் உள்ளது. இந்த கலவையானது தைரியம், கடின உழைப்பு மற்றும் முடிவெடுக்கும் திறனை அதிகரிக்கும். ஆனால் அதே நேரத்தில் அவசரம் மற்றும் ஆவேசத்தால் இழப்புகளையும் ஏற்படுத்தக்கூடும். எனவே இன்றைய நாள் சமநிலையான செயல்கள், நிதானம் மற்றும் சரியான நேரத்தில் வேலை செய்வதற்கான நாளாகும். இன்று கிட்ஸ் இந்த நான்கு பணிகளை ஆப்ஷி செய்யுங்கள். ஒன்று, கடின உழைப்பு மற்றும் தைரியம் தொடர்பான வேலைகளை செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமையின் அதிபதி செவ்வாய் கிரகம். இது வீரம், ஆற்றல் மற்றும் மன உறுதியின் பிரதிநிதியாகும். இன்று கடினமாக உழைத்து செய்யப்படும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்வது அல்லது பணியிடத்தில் தலைமைத்துவத்தை வெளிப்படுத்துவது மங்களகரமானதாக இருக்கும். இது தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் மற்றும் நிதி நிலையிலும் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும். இரண்டாவது, நிலுவையில் உள்ள பணிகள் மற்றும் பழைய சர்ச்சைகளை தீர்க்கவும். இன்றைய திருதி யோகம் வனச்சி உறுதியான தீர்மானம் மற்றும் நிலைத்தன்மையின் சின்னமாகும். முன்பு தடைப்பட்டிருந்த அல்லது முடிவெடுக்க முடியாமல் இருந்த பணிகளை முடிக்க இன்றைய நாள் சாதகமாக உள்ளது. செவ்வாய் குறிப்பாக நிதி பரிவர்த்தனைகள் அல்லது வணிக முடிவுகளில் இன்று எடுக்கப்படும் முன்முயற்சிகள் லாபகரமாக இருக்கும். மூன்றாம் ஹனுமனை வணங்குங்கள் அல்லது செவ்வாய் சாந்தி செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் ஹனுமனை வழிபடுவதால் எதிர்மறை தாக்கங்கள் குறைந்து தைரியம் அதிகரிக்கும். சிவப்பு மலர்கள், குங்குமம் மற்றும் வெல்லம் கடலை பிரசாதம் செய்வது மங்களகரமானதாக இருக்கும். இது நாள் முழுவதும் மன அமைதியையும் ஆற்றலையும் பராமரிக்கும். மேலும் கடன் அல்லது நிதி அழுத்தங்களிலிருந்து நிவாரணம் பெறுவதற்கான அறிகுறிகள் கிடைக்கும்.
நான்காம் மதியத்திற்கு பிறகு திட்டமிடுங்கள் அல்லது முதலீடு பற்றி யோசியுங்கள். மதியம் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு பிறகு உத்தராடம் நட்சத்திரம் மற்றும் திரிபுஷ்கர யோகம் தொடங்கும். இது மும்மடங்கு பலன்களை தரும் யோகமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் எந்த ஒரு புதிய வேலை, முதலீடு அல்லது வணிகத் திட்டமும் எதிர்காலத்தில் வெற்றியையும் வளர்ச்சியையும் வழங்கும். இன்று இந்த நான்கு பணிகளை தவிர்க்கவும். ஒன்று, ராகு காலத்தில் நிதி அல்லது பயணம் தொடர்பான முடிவுகளை எடுக்க வேண்டாம். மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் பி எம் முதல் நான்கு மணி இருபத்து மூன்று நிமிடம் பி எம் வரை ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு புதிய ஒப்பந்தம், முதலீடு அல்லது யாருக்காவது கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். இந்த நேரத்தில் செய்யப்படும் செயல்களில் குழப்பம், இழப்பு அல்லது பின்னர் வருத்தப்பட வாய்ப்புள்ளது. இன்றைய நாள் நிதி ரீதியாக கலவையானதாக இருந்தாலும் திட்டமிட்ட பணிகளுக்கு லாபகரமாக இருக்கும். சந்திரன் காலை வரை தனுசு ராசியிலும் இரவு பத்து மணி பதினான்கு நிமிடங்களுக்கு மேல் மகர ராசியிலும் பிரவேசிப்பார். இதன் பொருள் என்னவென்றால், நாளின் முதல் பகுதி ஆபத்தான முடிவுகளுக்கு ஏற்றதல்ல. தபயு தாத் அதே நேரத்தில் அது மசியத்திற்கு பிறகு நிலையான முதலீடுகள் அல்லது நீண்ட கால திட்டங்களை பற்றி சிந்திப்பது நன்மை பயக்கும். முதல் முதலீடு மற்றும் செல்வ மேலாண்மை. காலை எட்டு மணிக்கு மேல் சப்தமி திதி தொடங்குவதால் புதிய முதலீடுகளுக்கு அடித்தளம் அமைக்க நேரம் உகந்ததாக கருதப்படுகிறது. இருப்பினும் பூராடம் நட்சத்திரம் மதியம் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை இருக்கும். இது அவசரத்தில் எடுக்கப்பட்ட நிதி முடிவுகளால் இழப்பு ஏற்படும் என்பதை குறிக்கிறது. எனவே மதியம் நான்கு பஜேக்கு பாத் உத்தராடம் நட்சத்திரம் தொடங்கி திருதி யோகம் செயலில் இருக்கும் பொழுது நிலையான முதலீடுகள் மற்றும் காப்பீடு அல்லது ரியல் எஸ்டேட் தொடர்பான முடிவுகளை எடுப்பது லாபகரமாக இருக்கும். இரண்டாவது, வணிகம் மற்றும் பரிவர்த்தனைகள். இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் கடினமாக உழைத்துச் செய்யப்படும் செயல்களுக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். இன்றைய நாள் நிதி ரீதியாக கலவையானதாக இருந்தாலும் திட்டமிட்ட பணிகளுக்கு லாபகரமாக இருக்கும். சந்திரன் காலை வரை தனுசு ராசியிலும் இரவு பத்து மணி பதினான்கு நிமிடங்களுக்கு மேல் மகர ராசியிலும் பிரவேசிப்பார். இதன் பொருள் என்னவென்றால், நாளின் முதல் பகுதி ஆபத்தான முடிவுகளுக்கு ஏற்றதல்ல. அதே நேரத்தில் மதியத்திற்கு பிறகு நிலையான முதலீடுகள் அல்லது நீண்ட கால திட்டங்களை பற்றி சிந்திப்பது நன்மை பயக்கும். முதல் முதலீடு மற்றும் செல்வ மேலாண்மை. காலை எட்டு மணிக்கு மேல் சப்தமி திதி தொடங்குவதால் புதிய முதலீடுகளுக்கு அடித்தளம் அமைக்க நேரம் உகந்ததாக கிருபஃப கருதப்படுகிறது. இருப்பினும் பூராடம் நட்சத்திரம் மதியம் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை இருக்கும். இது அவசரத்தில் எடுக்கப்பட்ட நிதி முடிவுகளால் இழப்பு ஏற்படும் என்பதை குறிக்கிறது. எனவே மதியம் நான்கு பஜேக்கு பாத் உத்தராடம் நட்சத்திரம் தொடங்கி திருதியோகம் செயலில் இருக்கும்போது நிலையான முதலீடுகள், காப்பீடு அல்லது ரியல் எஸ்டேட் தொடர்பான முடிவுகளை எடுப்பது லாபகரமாக இருக்கும். இரண்டாவது, வணிகம் மற்றும் பரிவர்த்தனைகள். இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் கடினமாக உழைத்துச் செய்யப்படும் செயல்களுக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். இரண்டாம் திருதியோகம் உறுதியையும் லாப உணர்வையும் அதிகரிக்கிறது. எனவே பழைய நிலுவையில் உள்ள பரிவர்த்தனைகளை தீர்க்க இது ஒரு பொருத்தமான நாள். கூட்டாண்மையில் தொழில் செய்பவர்கள் இன்று தகவல் தொடர்பு மற்றும் வெளிப்படைத்தன்மையை பேணுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏனெனில் மதியத்திற்கு பிறகு கிரக நிலை ஓரளவிற்கு கருத்து வேறுபாடுகளை உருவாக்கக்கூடும். மூன்றாவது, சேமிப்பு மற்றும் செலவுகள். ராகு காலத்தில் இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் பி எம் முதல் நான்கு மணி இருபத்து மூன்று நிமிடம் பி எம் வரை எந்த நிதி முடிவையும் எடுக்க வேண்டாம். இந்த நேரத்தில் வாங்கப்பட்ட கடன் அல்லது நிதி வாக்குறுதி எதிர்காலத்தில் சிக்கலை ஏற்படுத்தலாம். மாலைக்கு பிறகான நேரம் குறிப்பாக வீட்டு தேவைகள் அல்லது சிறிய முதலீடுகளுக்கு நன்றாக இருக்கும். இன்று தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும், குறிப்பாக மின்னணு பொருட்கள் அல்லது ஆடம்பர பொருட்கள் மீது. நான்காவது, லாப வாய்ப்புகள் மற்றும் தொழில். திரிபுஷ்கர யோகத்தின் சேர்க்கை இன்று மாலை மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் அட்டி நாளை காலை வரை இருக்கும். இது வணிக விரிவாக்கம், ஆன்லைன் முதலீடு அல்லது புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த யோகத்தில் செய்யப்படும் செயல்கள் மும்மடங்கு பலனை தரும். நீங்கள் ஒரு புதிய வாடிக்கையாளர் அல்லது திட்டத்துடன் இணைய நினைத்தால் இன்று மாலை நேரம் சிறந்ததாக இருக்கும்.